அடுத்தது பட்டன் பீஸ் வந்து வச்சுக்கலாம். ஹூக்கு பட்டி we side, அதாவது லெஃப்ட் சைடு வந்து ஹூக்கு பட்டி வச்சுக்கிறேன். மேலே ஒரு அரை இன்ச்சை விட்டுட்டு தையல் போட்டுட்டேன் கால் இன்ச்சில். மறுபடியும் அதை லைனிங் கிளாத்தை திருப்பி மேலே ஒரு தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை உள் பக்கம் மடித்து இழுக்காமல் தையல் போடுங்க. நிறைய பேர் பண்ணுற பெரிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா, கொக்கி பட்டி வைக்கும்போது இழுத்து தைச்சிட வேண்டியது. தைச்சி முடிச்சதுக்கப்புறம் செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கொக்கி பட்டி உயரமாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறீங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா இழுத்து தைக்கிறது தான். இப்போ வி பட்டி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரைட் சைடு வந்து வச்சுக்கிறேன். உள் பக்கம் வச்சு வெளிப்பக்கம் வந்து திருப்பிக்கிறேன். இப்போ வெளிப்பக்கம் திருப்பிட்டேன். திருப்பி கரெக்டாக நம்ம அந்த போட்ட தையல் நேர் இருக்கிற வரைக்கும் அந்த துணியை வந்து கரெக்டாக மடித்து வச்சுட்டு அது ஓப்பன் ஆகாமல் இருக்கிறதுக்காக சென்டரில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு தையல் வந்து போட்டுக்குங்க. சென்டர் தையல் போட்டுட்டு நீங்கள் வி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எதுவுமே அளவு மாறாது. அந்த துணி வந்து முன்ன பின்ன கோணையாக தைக்கிறது சில பேர் அந்த மாதிரி பண்ணுவாங்க. கோணையாக நம்ம தையல் நேராக இருக்கும், தைச்சது கோணையாக இருக்கும். அந்த மாதிரிலாம்